கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நீ என்ன ஆத்மா பற்றி பேசுகிற? முதல்ல கெத்துன்னா என்ன சொல்லு? கெத்தை விடாத, கெத்தை விடாத. கெத்துன்னா புரியலையா? என்ன கெத்துன்னா? கெத்துன்ற ஒரு லோக்கல் வார்த்தை, அவ்வளோதான் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு புரியல. பர்சனாலிட்டி, பர்சனாலிட்டிக்கு இன்னொரு பேர் என்ன? என்னுடைய பர்சனாலிட்டி டெவலப் பண்ணி நான் தான் என்ன பண்ணேன்? மெயின்டைன் பண்ணணும். என்னை யார் பண்ணா? மெயின்டைன் பண்ணணும். அதுவரை உன்னை தொட மாட்டேன் அப்படித்தானே? எந்த பெண்ணிடம் இல்லாத ஒன்று ஏதோ ஒன்று இருக்கிறது அப்படின்னு அதில் லைனாக சொல்லுப்பான். மச்சங்குதா இதுவா, பெருசாகுதா இதுவா, சிந்தாகுதா இதுவா, அப்படியாகுதா, ஏதோ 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 சொல்லுப்பாங்க. இந்த உலகம் ஆயிரம் சொல்லும். யாரை என்ன யாரை எழுக்கூடாது? நான் 1 கோடி முறை உன்னை தோத்துட்டேன்னு சொன்னாலும் யார் நீ செஞ்சு யார் ஒத்துக்கூடாது? நான் தான் ஒத்துக்கூடாது. நான் ஒத்துக்கினா தான் அது தோல்வி. நான் ஒத்துக்காத வரைக்கும் தோல்வி இல்லை. உன்னை கமெண்ட் ஏதியே தோத்துடலான்னு பார்த்தா நீ தோத்துட்டேன்னா யார் அதுதான்? ஒன்றும் நான் ஒரு ஆத்மாவை அசிங்கப்படுத்தினோடனே உங்களுக்கு பக்குனா நீனா என்ன அர்த்தம்? டீட்டெயில் பண்ண பார்க்கணும். என்ன இது ஆத்மாவை இவ்வளோ அசிங்கப்படுத்துறாரு? இப்போ ஆத்மானா உயிர் இல்லையா? முதல்ல ஆத்மானா என்னன்னு தெரியாது. உயிர் எப்படி இருக்குது தெரியுமா உனக்குன்னு கேட்குறேன் நான். உயிர்னா என்ன தெரியாது, ஆனால் உயிராகிறேன்னு சொல்லுங்கிற. உடம்பு தெரியாது, சொம்மனா நிறைய அதான் சொன்னேன். சயின்டிஸ்ட் ஆயிடுது ஈஸி. ஆனோடு கேத்தோடு அதெல்லாம் எவனா ஒருத்தர் சொன்னா அதை ஒத்துக்கிறது ஈஸி. கருங்குழி அங்கேருந்து வந்துச்சு ஈஸி. பெருவெடுப்பு ரொம்ப ஈஸி. எதனா ஒத்துன்னு பார்த்து ரொம்ப ஈஸி. புக்கை ஃபஸ்ட்டு ஸ்டீபன் ஹாக்கிஸ் சொல்லிட்டார், கடவுள் இல்லைன்னா நீ என்ன சொல்லிடலாம். கடவுள் நம்ம ஊரில் இருக்கிறவங்க சொன்னால் கொடி பிடிப்பானுங்க. ஆமாம், ராமசாமி மேலே அவ்வளோ தாகம். எந்த ராமசாமின்னு மட்டும் கேட்காதீங்க. ராமசாமின்னா யார் தெரியுதா உங்களுக்கு? தெரியக்கூடாது, தெரியுதா? இப்போ கெத்து இது இதான் என்ன கெத்து? பேசணும், ஆனால் எதிராளி என்ன பண்ணக்கூடாது? ஆமாம், சஞ்சலை பற்றக்கூடாது. நம்ம பீப்புனாவே உங்களுக்கு புரிஞ்சிச்சா இல்லையா? இப்போ போய் இது பேசணுமா என்ன? உனக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாது பீப் அப்படின்னா என்ன பண்ண போகிறாங்க? தெளிவாக புரியுது தானே?
கெத்துன்றது சாட்சி உங்களே வச்சுக்கலாம். கெத்தா கெத்தா இருக்குது.
ஆ பாருங்க என்ன வச்சுங்க, அவ்வளோதான். இப்போ ஒரு சாமியார் கறிமீன் சாப்பிடுவாரா? சாப்பிடுவாரா? பேசுவாரா? சாப்பிட்டா கூட வந்து சொல்லலாம். மாட்டுக்கறி சாப்பிடலான்னு ஒருத்தன் பேசுவானா? கறி சாப்பிட்றதே பெரிய விஷயம் இந்த உலகத்தில், அப்படித்தானே? சைவம்னா கடவுள் தெரிஞ்சவங்களாம் எப்படி இருப்பாங்க?
ஒருத்தன் கேட்கவே கேட்குறான், பிரியாணி போட்டேன்றே அது எங்கள் காசில் தானேன்றான். அவன் காசெல்லாம் அவனே வச்சு அவனே வச்சிருப்பான் பொழுது காசு. அவ்வளோ தூரம் பெரிய சயின்டிஸ்ட்டுங்களாங்கிறானுங்க. இப்போ காசுன்னு என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அவங்களே பிரிண்ட் பண்ணி அவங்களே பாக்கெட்டில் வச்சு சுத்துன்னு வச்சுக்கிறாங்க. யாரோட காசு? யார் காசு வச்சிருந்தாலும் யார் காசு வச்சுக்கிறீங்க? எந்த நாட்டில் இருக்கிறீங்களோ அந்த அரசாங்கத்தோட காசு தான் நீங்கள் வச்சுக்கிறீங்க. உங்களுதா இது? உங்களுதா எப்படி ஆச்சே? இதுதான் கெத்து. ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? ஐயோ அந்த ஆள் யாரை பார்த்தாலும் திரும்பி பார்ப்பான்றான்னு வச்சிங்களேன், சோர்ந்து இல்லாமல் கெத்தாகலாமா? பா 4 பேர் திரும்பி பார்த்து 4 பேர் பார்த்தாங்கடா, நமக்கு வேலைக்கே ஆகணும்னா கூட பார்த்துனாச்சும் ஆம்பளைன்னு சொல்லுங்கிறோம். சொல்லலாமா இல்லையா? இதான் கெத்து. சுற்றி எடுத்து போய் வச்சானா இல்லையா கட்டல? ஏன் அதிகாலையில் பாரடி கட்டிலும் காணாதடி, அவனை ஈத்து வச்சலாமா இல்லையா? இதான் என் கெத்து. புரியுதுங்களா என்ன சொல்றேன்ட்டு? பீப் போட்டு பேச முடியுமா முடியாதா? பீப்னே பேசலாம் இனிமே பட்டுன்னா. இதான் கெத்து. நான் பேசினே வந்து என்ன பண்ணுகிறேன், இன்னும் ஒரு 5 வருஷத்து காலமா எப்படி பேசுவேன்னு நினைக்கிறேன்? பெஜாராயிடுவாங்க. நான் மட்டும் தான் பேசினேன். யாரும் நீங்கள் இப்போ என் வீடியோலாம் பார்த்துட்டு வேற வீடியோ பார்த்து நீங்கள் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்களா பார்க்கலாம். ஆத்மா ஒன்றே அழிச்சிட்டேன், இப்போ போய் பாருங்களேன், எல்லா ஆத்மாவும் செத்துரும். ஏன் ஆத்மாவுக்கு மரண ஒளி ஏட்டேன் நான்? இப்போ எந்த ஆன்மீகவாதி ஆத்மானாலும் உனக்கு அசிங்கமாக இருக்கும், இப்படி சிரிப்பேன். என்கிட்ட வந்துட்டியானா நீ அங்கேயே உட்காந்தா வேலைக்கு ஆக மாட்டேன். சும்மா பார்த்து சிரிச்சுட்டு போயிட வேண்டியது தான். சீரியஸாக என்கிட்ட விஷயம் இருக்குது. இவங்களாம் சும்மா சிரிக்கிறாங்கன்னு நினச்சிக்க போறீங்க. அவ்வளோ தூரம் பொலிவு ஏற்றப்பட்டிருக்குது, அப்படிதானே? பாரு, இவ்வளோ வந்து பிறகு நான் நன்றி கட்டவங்கன்னா யாருன்னே தெரியாமல் வந்துங்கிறாங்க. இப்போ ஏதோ பக்கத்தில் ஒரு சிங்கருக்கோ போயிச்சிட்டேன் நான். நான் ஒருத்தன் எனக்கு காசு கொடுத்தா நான் அவனுக்கு தரல, நான் ஒரு நன்றி கெட்டவன். ஆனால் நான் இன்னொரு விஷயம் சொல்லிட்டேன் தானே, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் என்னையா, எனக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கும்ல, அதை நான் மெயின்டைன் பண்ணணும். நான் கடவுள் ஒன்று, மதம் தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கினேன். இப்போ நான் பேசும்போது தப்பாக பேசுகிறேன்னு மற்றவங்க புரிஞ்சுக்கிறாங்க. நான் சரியாக தான் பேசுகிறேன், ஆனால் அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க? தப்பாக தான். அவங்க தப்பாக எங்கே புரிஞ்சுக்கிறாங்கன்றதை மட்டும்தான் மாற்றணுமா, நான் பேசுறதே மாற்றணுமா? அவ்வளோதான். அப்போ அந்த அந்த இடம் அவங்களுக்கு தப்பாக புரியுது. ஏன் மதத்தை பேசும்போது தான் அவங்களுக்கு பிரச்சனை. எல்லா மதத்தையும் பேசினா அவனுக்கு பிரச்சனையா? யோசிச்சு பாரு. மதமே முட்டாள்தனமாக இருந்துன்னா யார் கோவப்படுவான்? கோவப்படுறவங்களாம் மதம் முட்டாளாக இருந்துன்னு அவனே சொல்கிறான்னு அர்த்தம். அப்படி தானே? இப்போ கரன்சி அவர் எங்கள் காசில் தான் நீங்கள் பிரியாணி போடுறேன்றாருனாக்கா அவரே இப்போ யோசிப்பார் தானே, அட்டை ஆமாம் அந்த நாட்டு காசு தானே இது, எப்படின்னா வந்து தானே ஆகணும். ஒரு வேலையும் செய்யாமல் உட்காந்துட்டே சோறு போட்டவன் வரலா வந்து வாய்க்கிலேயே பேசிங்கிற வயிறு வீங்க. 3 மணி நேரம் ஒருத்தன் பேசின வயிறு என்ன ஆகும்? வாரம் வாரம் பேசிக்கிறேன் என்ன, இது ஒன்றே போதாது, இதெல்லாம் கிடையாது. இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறேன்? திருக்குறள் எழுதிறேன், திருமந்திரம் எழுதிறேன், உபதேசம் கொடுக்குறேன், வந்தால் என்ன பண்ணுகிறேன்? ஆனந்த வாழ்க்கை வந்து பார், ஆனந்த வாழ்க்கை குதிப்பேன். இல்லை தலைகீழ ஆயிடுவே நீ. ஐயோ ஐயோ போய் கமெண்ட்லாம் அதில் போய் பேசியிருப்பாங்கல்ல, அவங்க போய் பாரு, ரோக்கு ரேக்குலாம் சொல்லி வச்சு நிற்பாங்க. புரிஞ்சிச்சிங்களா? ஆத்மாவை மட்டும் கொஞ்சம் சாக வச்சுட்டு கெத்தாக இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.